இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இந்த தவக்காலத்தில் தாயாம் திருச்சபை 3 விஷயங்களை நமக்கு எடுத்து இயம்புகிறார். ஒன்று, ஜெபம். ஜெபம் செய்யுங்கள். இரண்டாவது, ஒருத்தல் முயற்சி, தவம் செய்யுங்கள். மூன்றாவது, தானம் செய்யுங்கள் என்று. இந்த 3 விஷயங்களையும் தாயாம் திரு அவை இந்த தவக்காலத்தை நமக்கு செய்ய நம்மை உந்தி தள்ளுகிறதுன்னு சொல்லலாம். இன்றைய வாசகத்தை பார்க்கணும். தானம் என்கிற தலைப்பில் ஆண்டு சொல்ற வார்த்தையை இன்னைக்கு பாருங்க. இங்கே பசித்திருப்போருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நீர் நிறைவு செய்வாயாகில் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும். உன் கண் முன்பாக யாராவது, அதாவது நீ செய்ய முடியும் என்ற நிலையில் நீ இருந்தால் செய். ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வருது. இது வந்து முன்னாடி சொல்லியிருக்கிறேன் நான். திரும்பவும் அதை இந்த இந்த தியானத்திற்கு இந்த இது பொருந்தும்னு நினைக்கிறேன். ஒரு புத்தகத்தில் படித்த ஒரு நிகழ்வு தான் இது. ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டலுக்கு ஒருவர் தினமும் மதிய வேளையில் போவார். அந்த லஞ்சு முடிகிற டைமில் போவார். அந்த அங்கே வேறு சப்ளையர், அங்கே இருக்கிற பணியாளர் என்ன பண்ணுவார், இவர்கிட்ட ஒரு ஒரு பெரிய ஒரு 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 மூட்டையை கொடுத்து அனுப்புவார். இது வாடிக்கை நடக்குது. இது அந்த ஹோட்டல் உரிமையாளர் ஓனர் பார்க்குறாரு, என்ன அந்த ஆள் தினமும் வராரு, ஏதோ கொடுக்குறோம் எட்டுன்னு போகிறாரு, என்னான்னு தெரியலையே, சரி பார்ப்போம். அப்புறம் என்ன பண்ணுவார், என்ன பண்ணுறாரு, ஒரு ஆள் போட்டு செக் பண்ணுறாரு, என்ன மூட்டைன்னு செக் பண்ணு, தினமும் ஏதோ ஒரு அள்ளி கொடுக்குறான் இவன், என்னன்னு தெரில, செக் பண்ணு சொல்லிட்டு இந்த முதலாளியும் பார்க்குறாரு, அந்த ஆளை கவனிக்கிறாரு. அவன் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சப்ளையரு எல்லாம் சாப்பிட்டு மிச்சம் வைக்கிறாங்க இல்லையா, அந்த எச்சில மிச்சம் வைப்பாங்க பாருங்க, சாப்பிடாம சாப்பாடோ கூட்டோ பொருள் என்னவோ மிச்சம் வைக்கிறது, அதையெல்லாம் வீணாக குப்பை தொட்டியில் போட்டுறாம எல்லாத்தையும் தனித்தனி கவரில் போட்டு வைக்கிறாரு. ஒரு கூட்டா ஒரு தனி கவரில், ஒரு பொரியலாக தனி ஒரு கவரில் போட்டு அதை வைக்கிறாரு. மிச்சம் மீந்த, அதாவது குப்பைக்கு போகக்கூடிய அந்த அந்த பொருட்களை மிச்சப்படுத்தி எடுத்து வைக்கிறாரு. அந்த நபர் அங்கே வரும்போது அந்த மிச்சம் வச்சார் பார்த்தீங்களா சாப்பாடு, அதை மூட்டையாக கட்டின பண்ணுறாரு, அவர்கிட்ட கொடுக்குறாரு.
இதே அந்த முதலாளி பார்க்குறாரு, இது எச்சில் சாப்பாடாச்சு, இது வாங்கிட்டு இவர் எங்கே போறாரு, இவர் ஃபாலோ பண்ணுறாரு, இப்போ பார்ப்போம் அப்படின்னு. அந்த எச்சில் உணவை என்ன பண்ண இவர் கொண்டு போயிட்டு அதை ஒரு இடத்துல வச்சு என்ன பண்ணுறாரு, அதை பிரித்து தனித்தனியாக ஒரு பேக் பண்ணுறாரு. அதை பேக் பண்ணி என்ன பண்ணுறாரு, இந்த வழியோரம் இருக்கின்ற இந்த ஏழை எளிய ரோட்டில் எவ்வளோ பேர் இருப்பாங்க இல்லையா, பிச்சைக்காரங்களாம், அவங்க என்ன பண்ண சாப்பாடு என்ன பண்ணுறாரு, போயிட்டு ஆள் ஆளு கொடுத்து மதிய வேலை பசி ஆத்துறாரு இந்த நபர். இந்த முதலாளி பார்க்குறாரு, என்னையா அந்த மனுஷன், சரி இவர் போயிடுறாரு. போகிற அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு, அதே நபர் லஞ்ச் முடிவு வராரு. வரும்பொழுது அதை அந்த அந்த வேலைக்காரன் என்ன பண்ணுற, அந்த சப்ளையர் ஒரு பெரிய பாக்கெட் கொடுக்குறாரு. அதை திறந்து பார்க்குறாரு, அதில் எல்லாம் புத்தம் புது சாப்பாடு பாக்கெட்டாக இருக்குது. இதுக்கு ஒன்றும் புரியல அவருக்கு. திரும்பி பார்க்குறாரு, இந்த முதலாளி கிட்ட நிற்கிறாரு. ஐயா, இனிமேல் அந்த ஏழை மக்களுக்கு எச்சில் சாப்பாடெல்லாம் கொடுக்காதீங்க, நீங்கள் வாங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவை என்ன பண்ணுங்க, புதுசாகவே சாப்பாடு வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த உணவு உதவியை அவர் செய்தாராம். சோர்களே, இருப்பதை பகிர்ந்து கொடுத்தால், இன்னைக்கு வாசகமாக தானே, நீ பகிர்ந்து கொடுத்தால் உன், அதாவது இருளிலே உன் ஒளி உதிர்க்கும், எனக்கு இருக்கிற நன்மை சுரக்கும். கடவுளுடைய வாக்குறுதி இது. இந்த தவக்காலத்தில் நம்மால் முடிந்ததை செய்வோம். எங்களுடைய வேதியை நான் படிக்கும்பொழுது என்னுடைய டைரக்டர் ஃபாதர் வந்து மரிதாசன் ஒரு பேர், இப்போ மர காலமாயிட்டார் அவர் பேர் மரிதாசன். அவர் சொல்லுவார், வேதிய மாணவர்களே, நீங்கள் ஹெல்ப் பண்ணு வச்சிங்களேன், அள்ளி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, கிள்ளியாவது கொடுங்கன்னு சொல்லுவார். கிள்ளியாவது கொடுங்கன்னு சொல்லுவார். அதனால் சகோதரர்களே, நாம் கொடுப்பதற்கு அளவு தேவை கிடையாது. முடிந்ததை உதவி செய்தால் அதனுடைய பலன் நிச்சயம் நம்மை வந்து சேரும். அதனுடைய வாக்குறுதி இது. திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. பசித்திருப்போருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிர்க்கும். சந்திப்போம்.